Thaiveedu March இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. புதிய அமெரிக்க தேசியமும் எலான் மஸ்கும். எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். அமெரிக்கா நவதாராளவாதத்தில் இருந்து நவதாராளவாத தேசியத்தை நோக்கி நகர்ந்து செல்கிறது. நவதாராளவாத தேசியம் அமெரிக்காவிற்கு சாத்தியமானதா அல்லது டொனால்ட் ட்ரம்பின் அரசினால் சாத்தியப்படுத்தக்கூடியதா என்ற கேள்வி பலராலும் எழுப்பப்படுகிறது. அமெரிக்காவின் புதிய தேசியத்தை உருவாக்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் பலவிதத்தில் முயற்சிக்கிறார். அவரது தேர்தல் பிரச்சாரத்தில் முன்வைக்கப்பட்ட மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் மற்றும் அமெரிக்காவிற்கே முன்னுரிமை, அமெரிக்கா முதன்மையானது போன்றவற்றை சாத்தியப்படுத்த பதவியேற்ற நாட்களில் இருந்து பல வழிகளில் செயல்படுத்த முயற்சிக்கிறார். முதலாவதாக இவர் உள்ளூரில் மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சிக்கிறார். இரண்டாவதாக சர்வதேச ரீதியில் தனக்கு சாதகமாக காய்களை நகர்த்தும் முயற்சிகளை முன்னெடுக்கிறார். பைடனின் ஆட்சி காலத்தில் இரண்டு போர்கள் ஆரம்பமாகின. இவ்விரண்டும் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தபோது முடிவடையும் தருவாயை எட்டிவிடும் நிலையில் இருந்தன. இது டொனால்ட் ட்ரம்பிற்கு சாதகமாகவே அமைந்தது. இவ்விரண்டு போர்களிலும் அமெரிக்கா நேரடியாக பங்கு பெற்றாவிட்டாலும் இராணுவ உதவிகளை செய்துள்ளது. ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தத்தில் அமெரிக்க இராணுவ கப்பல்கள் மத்திய தரை கடல் பிரதேசத்தில் தங்கியிருந்தன. இஸ்ரேலுக்கு பல வழிகளிலும் அமெரிக்கா உதவியிருந்தது. காசா தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. அங்கிருந்த பல்கலைக்கழகங்கள் அழிக்கப்பட்டன. வைத்தியசாலைகள் குண்டு வீசப்பட்டு சேதப்படுத்தப்பட்டுள்ளன. எஞ்சியிருப்பவை கற்களும் உடல்களும் ஆகும். இப்பொழுது அமெரிக்கா அப்பிரதேசத்துக்கு மீண்டும் சென்று வாழ முற்படும் பலஸ்தீனர்களுக்கு, காசாவாசிகளுக்கு ஓர் அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ளது. காசாவாசிகளுக்கு மட்டுமல்ல, முழு உலகத்துக்குமே ஓர் அதிர்ச்சியான செய்தியாக அது அமைந்துள்ளது. காசாவில் இருந்து பலஸ்தீனர்களை வெளியேறுமாறும் அங்கு ஒரு புதிய காசாவை அமெரிக்கா அமைக்க விரும்புவதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இங்கு விரும்புதல் என்பது ஒரு மென்மையான செய்தி அல்ல, அது ஒரு ஆக்கிரமிப்புக்கான முதல் கூவலாகும். பலஸ்தீனர்களின் விருப்புக்கு இங்கு இடமில்லை. பலஸ்தீன எல்லை நாடுகளாக உள்ள ஜோர்டான், எகிப்து, லெபனான் போன்ற நாடுகளின் விருப்பமும் கேட்கப்படவில்லை. பலஸ்தீனிய பிரச்சினையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பங்கு பற்றிய மத்திய கிழக்கு நாடுகளின் கருத்துக்கள் கூட கேட்கப்படவில்லை. வெளியேற்றப்படும் காசாவாசிகள் அருகில் உள்ள நாடுகளான ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளில் தற்காலிகமாக குடியேற்றப்படுவார்கள் என்று அமெரிக்கா தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளது. ஜோர்டான், எகிப்து ஆகிய இரண்டு நாடுகளும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்துள்ளன. ஆனால் ஜோர்டான் அரசரால் ஆட்சி செய்யப்படும் நாடு. அதனால் அச்சப்படாமல் ஜோர்டான் அரசர் இரண்டாம் அப்துல்லா அமெரிக்காவிற்கு எதிராக கருத்து கூறலாம். ஆனால் எகிப்தின் நிலை அப்படியல்ல. அமெரிக்காவை எதிர்த்தால் ஆட்சி மாற்றம் செய்து விடுவார்கள் என்ற அச்சம் எகிப்து ஜனாதிபதிக்கு உள்ளது. அதனை விடவும் உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் என்பவற்றில் எகிப்து தங்கியிருக்கும் நிலையும் உள்ளது. இவ்விரு நிறுவனங்களும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கின்றன என்பது எகிப்திற்கு கூடுதல் அச்சம்.
காசாவில் இருந்து பலஸ்தீனர்களை வெளியேற்றுவது போல் மிக மோசமான மிலேச்சத்தனமான செயல் வேறு எதுவும் இல்லை. உலக நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி டொனால்ட் ட்ரம்ப் இதனை செயல்படுத்த முயற்சிப்பார். இஸ்ரேல் பிரதமர் அமெரிக்காவிற்கு எதிராக கருத்து கூறும் இடத்தில் இல்லை. அவர் ஏற்கனவே ஊழல் வழக்குகளில் சிக்கியுள்ள நிலைமை அமெரிக்கா அவரை இலகுவாக கையாளும் நிலைக்கு இட்டுச் சென்றுள்ளது. அமெரிக்காவை எதிர்த்தால் தங்களது இருப்பு கேள்விக்குறியாகிவிடும் என்பது அவருக்கு தெரிந்திருக்கும் நிலையில் ஹமாஸ் அழிந்தாலும் ஒரு புதிய தலையடி அமெரிக்க வடிவத்தில் உட்புகுந்துள்ளது என்பதையும் அவர் புரிந்து கொள்ளாமல் இல்லை. உக்ரைன் ரஷ்ய போர் ஒரு புதிய வடிவத்தை எடுத்துள்ள நிலையில் பைடன் அரசு உக்ரைனுக்கு இராணுவ உதவியாக சுமார் முன்னூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்களை தொடர்ச்சியாக வழங்கியதோடு வேறு பல வழிகளிலும் உக்ரைனுக்கு உதவி செய்துள்ளது. அப்படி இருந்தபோதும் உக்ரைனால் ரஷ்யாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. ரஷ்யாவினுள் நுழைந்த உக்ரைன் சில பகுதிகளை போரின் இறுதியிலேயே கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தது. இந்நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இந்த போரை முடிவிற்கு கொண்டு வர விரும்புகிறார். இதனை டொனால்ட் ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் தெரிவித்திருந்தார். அமெரிக்காவில் அரசாங்கம் மாறிய பின்னர் உக்ரைன் மீதான அவர்களது பார்வையும் மாறிவிட்டது. ஜெலன்ஸ்கி இப்பொழுது சர்வதிகாரியாக அமெரிக்காவின் கண்களில் தெரிகிறார். அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைச்சர் பீட் ஹெக்செத் ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு முன்பான உக்ரைன் கொண்டிருந்த பகுதிகள் மீள உக்ரைனுக்கு கிடைக்காது. ரஷ்யாவினால் பிடிக்கப்பட்ட அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட இப்பகுதிகள் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கும் என தெளிவாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, உக்ரைன் ஒருபொழுதும் நேட்டோவில் சேர முடியாதென்றும் தெரிவித்திருந்தார். இது உக்ரைனுக்கு சாதகமானதல்ல, மாறாக ரஷ்யாவிற்கு சாதகமானது. இதில் மூன்று விடயங்கள் செல்வாக்கு செலுத்துகின்றன. ஒன்று, அண்மையில் சவுதி அரேபியாவில் நடந்து முடிந்த ரஷ்ய அமெரிக்க அதிகாரிகளின் சந்திப்பு ரஷ்யாவிற்கு சாதகமாகவே முடிந்துள்ளது. புட்டின் எதிர்பார்த்த விடயங்கள் தானாகவே நடைபெறுகின்றன. ரஷ்யா ஆக்கிரமித்த பகுதிகள் கிரீமியா உட்பட ரஷ்யாவிற்கே உரியதாகிறது. இரண்டாவது, நேட்டோவில் உக்ரைனுக்கு இடமில்லை. இவற்றை விட மூன்றாவது விடயம் ஒன்றையும் ரஷ்யா எதிர்பார்க்கிறது. அது பொருளாதார தடை நீக்கம். அண்மையில் ஊடகம் ஒன்று சுமார் இருபத்தி ஓராயிரம் பொருட்களுக்கான தடைகள் ரஷ்யா மீது உலக நாடுகளினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என தெரிவித்தது. இதில் ஏழாயிரம் பொருட்களுக்கான தடை அமெரிக்காவினால் ஏற்படுத்தப்பட்டது. இப்பொருளாதார தடைகள் சமாதான பேச்சுவார்த்தைகளின் போது தானாகவே நீக்கப்படும். ஏனெனில் அமெரிக்கா முன்வைத்த கோரிக்கைகள் இவற்றையுமே ரஷ்யா எதிர்க்கவில்லை. அவை ரஷ்யாவிற்கே சாதகமானவை. ஐரோப்பிய நாடுகளில் பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகளே உக்ரைனுக்கு சாதகமாக குரல் எழுப்பியுள்ளன. இங்கிலாந்து தான் உக்ரைனுக்கு படைகளை அனுப்புவேன் என வெளிப்படையாகவே கூறியுள்ளது. இது சாத்தியமற்ற விடயம் என்பது சகலருக்கும் தெரியும். உக்ரைன் விடயத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் முரண்நிலை தோன்றியுள்ளது. அதனை அமெரிக்காவும் விரும்புகிறது. ஏற்கனவே ஜெர்மனியின் வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி தாங்கள் இப்பொழுது நடைபெறும் தேர்தலில் வெற்றி பெற்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து ஜெர்மனி வெளியேறும் என கூறிய தேர்தலில் நிற்கிறது.
இது இரண்டாவது பெரும்பான்மையை பெற்றுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தை பலவீனப்படுத்தவும் தேவை ஏற்படின் அதனை உடைப்பதற்குமே டொனால்ட் ட்ரம்பின் அரசு விரும்புகிறது. உக்ரைன் ரஷ்ய போரினை ரஷ்யாவுக்கு சாதகமாக்குவதனால் அமெரிக்காவிற்கு என்ன லாபம்? ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்பையும் கேஜிபியையும் தொடர்புபடுத்தி சில ஊடகங்கள் கருத்து வெளியிட்டுள்ளன. ஆனால் டொனால்ட் ட்ரம்பின் கணக்கு அதுவல்ல. பிரிக்ஸ் அமைப்பில் ரஷ்யா பிரதான பங்கு வகிக்கிறது. ரஷ்ய சீன கூட்டினை அமெரிக்கா விரும்பவில்லை. பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள நாடுகள் அமெரிக்க டாலருக்கு மாற்றீடான ஒன்றை உருவாக்க முற்பட்டு வருகின்றன. பொதுவாகவே வணிகத்தில் ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்குவார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மிகச்சிறந்த வணிகர். அவருக்கு தேவையானது பலவீனமான பிரிக்ஸ். இதற்கு அவர் புட்டினூடாக அடித்தளம் போட முயற்சிக்கிறார். உக்ரைன் போரினை தனக்கு சாதகமாக அமைக்கின்ற போதும் புதிய அமெரிக்க தேசியமும் அதன் சர்வதிகாரி டொனால்ட் ட்ரம்ப்பும் தனக்கு புதிய சவால்களை உருவாக்க முனைவார்கள் என்பது புட்டினுக்கு தெளிவாகவே தெரியும். ஆனால் புட்டின் ஒரு மிகச்சிறந்த சர்வதிகாரி மட்டுமல்ல, தனக்கு தேவையானவற்றை எப்படியும் சாத்தியப்படுத்தக்கூடியவர். பிரிக்ஸ் அமைப்பை பலவீனப்படுத்தி சீனாவின் நட்பை உடைத்து உக்ரைன் வெற்றியை புட்டின் பெறுவாரா என்றால் இல்லை. ஆனால் புட்டின் தனது தனித்திறமையினால் பிரிக்ஸையும் டொனால்ட் ட்ரம்பையும் கையாள்வார் என்று நம்பப்படுகிறது. இவ்வாறு சர்வதேச விவகாரங்கள் டொனால்ட் ட்ரம்பினால் ஒருபுறம் சூடுபிடிக்க தொடங்க, மறுபுறம் அமெரிக்க உள்நாட்டு விவகாரம் சூடுபிடிக்க தொடங்குகிறது. அமெரிக்க செனட்டால் அங்கீகரிக்கப்படாத தென் ஆப்பிரிக்காவில் பிறந்த எலான் மஸ்க் என்ற மிகப்பெரிய செல்வந்தர் அமெரிக்கா உள்நாட்டு அரசாங்கத்தை ஆட்சி செய்கிறார். அவர் வைத்ததே சட்டம் என்றாகிவிட்டது. எலான் மஸ்க் என்னும் உலகின் மிக பெரும் செல்வந்தரை ஒரு அரசினை நடாத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அனுமதி அளித்துள்ளார். உலகிலேயே மிக பெரிய வணிக நிறுவனம் ஒரு வல்லரசை நடத்துவது அமெரிக்காவிலேயே நடைபெறுகிறது. யார் இந்த எலான் மஸ்க்? இப்போது இவர் டெஸ்லா கார் நிறுவனம், ஸ்பேஸ் எக்ஸ், எக்ஸ் போன்ற நிறுவனங்களின் தலைவர். ஜனாதிபதி தேர்தலின் போது சுமார் இருநூற்றி எழுபத்தி ஏழு மில்லியன் நிதியை டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்கியுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் அதிகாரத்தை பெறுவதற்கும் புதிய அமெரிக்காவை உருவாக்குவதற்கும் பல வழிகளிலும் அவர் உதவி செய்து வருகிறார். எலான் மஸ்க் ஒரு கனேடிய பிரசை. இவரது தாயார் ஆலன் ஸ்கச்வானில் பிறந்து பின்னர் தென்னாப்பிரிக்காவில் வளர்ந்தவர். இவரது தந்தை எரல் மஸ்க் தென் ஆப்பிரிக்கர், பிரிட்டிஷ் வம்சாவளி, ஒரு இலத்திரனியல் பொறியியலாளர். எரல் மஸ்க் சிம்பாப்வேயில் உள்ள மரகதக்கல் சுரங்கத்தின் பங்குதாரர்களுள் ஒருவராகவும் இருந்தார். தென் ஆப்பிரிக்காவில் பிறந்து வளர்ந்த எலான் மஸ்க் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கனடா வந்தார். சஸ்கச்வான் மாகாணத்தில் தோட்டங்களில் பகுதி நேர வேலை செய்துள்ளார். பின்னர் கிங்ஸ்டனில் உள்ள குயின்ஸ் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று தொடர்ந்து அமெரிக்காவில் உள்ள பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றார். அவர் அமெரிக்காவில் இருந்தபோது எச் ஒன் பி விசாவுடனேயே தங்கியிருந்தார். இரண்டாயிரத்தி இரண்டில் எலான் மஸ்க் அமெரிக்க பிரஜையானார். இவருக்கு பதிமூன்று பிள்ளைகள் உள்ளனர், இரு மனைவிகள். ஆனால் இருவரையும் விவாகரத்து செய்துவிட்டார். நீண்ட காலமாக ஜனநாயக கட்சி ஆதரவாளராகவிருந்த எலான் மஸ்க் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் குடியரசு வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பை ஆதரித்து நிதியம் வழங்கியிருந்தார்.
எலான் மஸ்க் டொனால்ட் ட்ரம்பிற்கு அளித்த நிதியுதவிக்கு பிரதியுபகாரமாக டொனால்ட் ட்ரம்ப் ஒரு புதிய அமைச்சரவையை எலான் மஸ்கிடம் கையளித்தார். இதனை அமைச்சு என்று கூறுவதில்லை. முதலில் விவேக் ராமசுவாமியுடன் இணைந்தே எலான் மஸ்க் இயங்கினார். பின்னர் விவேக் ராமசுவாமி விலகிவிட்டார். இப்பொழுது இந்த புதிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி இலாகாவின் தனிக்காட்டு ராசாவாகிவிட்டார் எலான் மஸ்க். எலான் மஸ்க் உள்நாட்டு சீர்திருத்தங்களுக்கு அதிபதியாக டொனால்ட் ட்ரம்பினால் நியமிக்கப்பட்டாலும் இவர் சர்வதேச நாடுகளுடன் நெருங்கிய உறவுடையவர். பல நாடுகளை பற்றிய அரசியல் கருத்துக்களையும் விமர்சனங்களையும் வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் இருந்து கனேடிய அரசின் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியையும் அதன் தலைவரையும் ஆதரித்து பல கருத்துக்களை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்து லிபரல் அரசையும் ஜஸ்டின் ட்ரூடோவையும் விமர்சித்து வருகிறார். அதேபோல் ஜெர்மனியின் எதிர்க்கட்சியையும் தீவிர வலதுசாரி கட்சியுமான ஏஎஃப்டியையும் ஆதரித்து தனது இணையதளத்தில் பிரச்சாரம் செய்தார். அத்துடன் நின்று விடாமல் பிரேசிலின் முன்னாள் அதிபர் ஜைர் போல்சோனாரோவுடன் நெருக்கமான உறவை பேணி வருகிறார். அங்கு நடைபெற்ற வலதுசாரி ஆர்ப்பாட்டங்களை ஆதரித்து கருத்துக்களை தனது தளத்தில் எழுதியுள்ளார். வெனிசுவேலா எதிர்க்கட்சித் தலைவர் மார்லா கொரினா மச்சாடோ, இங்கிலாந்தின் தீவிர வலதுசாரி தலைவர் நைஜல் ஃபரேஜ், ஜோர்ஜியானா டியோடெரெஸ்கு ருமேனிய வலதுசாரி தலைவர், நியூசிலாந்தின் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் Christopher Luxon, Dutch politician Geert Wilders, Hungarian prime minister Viktor Orban, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இத்தாலிய பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி ஆகியோரை ஆதரித்து கருத்துக்களை தனது தளத்தில் வெளியிட்டுள்ளார். தொடர்ச்சியாக இவர்களது கொள்கைகளை தனது இணையதளத்தினூடாக பிரச்சாரப்படுத்தியும் ஆய்வு செய்தும் அவர்களுக்கு ஆதரவு வழங்கியுள்ளார். எல் சால்வடோர் ஜனாதிபதி நைப் புகேலி உடன் நெருக்கமான உறவை பேணி வருகிறார். அக்டோபர் ஏழு நிகழ்வின் பின்னரான இஸ்ரேலின் நடவடிக்கைகளை வெளிப்படையாகவே ஆதரித்து வருகிறார். பலஸ்தீன மக்களுக்கு எதிரான கருத்துக்கள் இவரது இணையதளத்தில் தொடர்ச்சியாக வெளிவருகின்றன. துருக்கிய தேர்தலில் இவர் உள்நுழைந்ததாக இவர் மீது குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. அயர்லாந்தும் இவர் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளது. குரூமிங் கேங்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருந்து இரண்டாயிரமாம் ஆண்டு கால பகுதியில் வட இங்கிலாந்து பகுதியில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளில் ஈடுபட்ட அமைப்பாகும். இதன் அங்கத்தவர்களில் பெரும்பாலானவர்கள் பிரிட்டிஷ் பிரஜைகள். இக்கால பகுதியில் டைரக்டர் ஆஃப் பப்ளிக் ப்ராசிக்யூஷன்ஸாக இருந்தவர் தற்போதைய பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர். எலான் மஸ்க் இச்சம்பவத்தை மீள எக்ஸ் தளத்தில் பிரச்சாரப்படுத்தி வருகிறார். இவருடன் மற்றொரு மிகப்பெரிய அமெரிக்க தொழிலதிபர் பில் ஆக்மன் இணைந்து பிரித்தானியாவுக்கு எதிராக பொருளாதார தடைகளை மேற்கொள்ள வேண்டும் என பிரச்சாரப்படுத்தி வருகின்றனர். பிரித்தானியாவை எலான் மஸ்க் கொடுங்கோன்மை போலீஸ் நாடு என விமர்சித்துள்ளார்.
ஸ்காட்லாந்து முன்னாள் பிரதமரை மிக மோசமாக விமர்சித்துள்ளதோடு super super racist, Scotland gave him everything and yet he loathes white people என்னும் வார்த்தைகளால் தாக்கியுள்ளார். இவரது இத்தகைய நடவடிக்கைகள் உலக நாட்டு விவகாரங்களில் இவர் கொண்டுள்ள தலையீட்டினை விளக்குவதற்கு சில உதாரணங்களாகும். தனது பிறந்த நாடான தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையர்கள் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள் என எலான் மஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். இதனை தனது எக்ஸ் இணையத்தில் தொடர் பிரச்சாரமாக மேற்கொண்டு வருகிறார். தென்னாப்பிரிக்கா பிரிக்ஸ் அமைப்பின் முக்கியமான நாடு. இது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக தொடர்ச்சியாக கருத்துக்களையும் கண்டனங்களையும் தெரிவித்து வருகிறது. தீவிர வலதுசாரி அமைப்புகளை ஆய்வு செய்து வரும் புளோரன்ஸ் பல்கலைக்கழக இணை பேராசிரியர் மனுவலா கயானி எலான் மஸ்கின் அரசியல் நடவடிக்கைகள் பற்றி பின்வருமாறு கருத்து தெரிவித்துள்ளார். It's very dangerous that a non-political actor now speaks with a sort of political legitimacy. He is changing a paradigm of politics. Elon Musk தனது செல்வந்த செல்வாக்கு மூலமும் ஊடக இணைய பலம் ஊடாகவும் வணிக முயற்சிகளின் ஊடாகவும் பல நாடுகளின் அரசியல் மீதான விமர்சனங்களை முன்வைத்து புதிய வலதுசாரி கருத்தியலை பிரச்சாரப்படுத்தி வருகிறார் என்று பேராசிரியர் மேலும் தெரிவித்துள்ளார். எலான் மஸ்க் அமெரிக்க தேசியம், ஜெர்மன் தேசியம், டச்சு தேசியம், பிரிட்டிஷ் தேசியம், இத்தாலிய தேசியம் என பிரச்சாரப்படுத்துகிறார். இந்த தேசியங்கள் குடிவரவாளர்களுக்கு எதிரானவை. ஜெர்மனின் ஏஎஃப்டி தாங்கள் வெற்றி பெற்றால் அனைத்து குடிவரவாளர்களையும் வெளியேற்றுவோம் என பிரச்சாரப்படுத்தியது. இந்த புதிய தேசியங்கள் வலதுசாரி இன மற்றும் நிறவாத தேசியங்களாகும். ஒரு வகையில் ஹிட்லரின் நாசி கொள்கைகளை கொண்டவை. கிரேட் ரீப்ளேஸ்மெண்ட் தியரி ஏற்றுக்கொண்டு குடிவரவாளர்களை வெளியேற்றி அவர்களுக்கு பதிலாக வெள்ளையினத்தவரை மாற்றீடு செய்ய விரும்பும் எண்ணங்களே இத்தகைய தேசியவாத கருத்துக்களுள் உள்ளடங்கியிருக்கிறது. எலான் மஸ்க் வெளிநாட்டுக் கொள்கைகளும் டொனால்ட் ட்ரம்பின் வெளிநாட்டுக் கொள்கைகளும் ஒத்த கருத்தை கொண்டுள்ளன. அதனால்தான் எலான் மஸ்கை கொண்டு தனது விருப்பங்களை ட்ரம்ப் செயல்படுத்துகிறார். இதன் ஒரு வடிவமாகத்தான் டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்க தேசியமானது அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தும் என பிரச்சாரப்படுத்துகிறது. உரிய பத்திரங்களின்றி குடிவந்தவர்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றும் நடவடிக்கை இதன் உச்ச நிலைதான். ஆனாலும் தொழில்முறை தொழிலாளர்கள் தேவை என்பதனை எலான் மஸ்க் போன்ற மிக பெரிய செல்வந்தர்கள் உணர்ந்துள்ளார்கள். குறைந்த வேதனத்தில் புதிய தொழிலாளர்களை பெறுவது எப்படி என்பது இவர்களது இப்போதைய கேள்வியாக உள்ளது. எலான் மஸ்க் போன்ற செல்வந்தர்கள் தமது நிறுவனங்களில் வேலை செய்வதற்கு தொழில்முறை தொழிலாளர்களை வரவழைக்க விரும்புகிறார்கள். இவ்வாறு நிறுவனங்கள் எதேச்சதிகாரத்தோடு நடந்து கொள்வதற்கு காரணம் இவர்களின் நிதியியல் அரச தலைவர்கள் பதவிக்கு வருவதுதான் என்பது தெளிவாகிறது. கடந்த அமெரிக்க தேர்தலின் போதும் கூட பல மில்லியன் நிதியினை நிறுவனங்கள் கட்சிகளுக்கு வழங்கியிருந்தமை தெரிய வருகிறது. ஆனாலும் அரசாங்கம் அந்நிறுவனங்களுக்கு வழங்கும் நிதியின் சிறு துளியையே அந்நிறுவனங்கள் மீள இவ்வாறு கட்சிகளுக்கு வழங்குகின்றன. பொதுவாக ஆராய்ச்சி செயற்பாடுகளுக்காக அரசாங்கம் இத்தகைய நிறுவனங்களுக்கு வழங்குகின்ற நிதி பல மில்லியன் என்பது வெளிப்படை. ஆனால் ஆராய்ச்சியின் மூலம் கண்டுபிடிக்கப்படும் பொருட்களை அரசாங்கம் அதிகளவு பணம் கொடுத்தே மீண்டும் பெற்றுக்கொள்ளும் நிலையும் உள்ளது. இந்நிலையில் அரசாங்கம் நிறுவனங்களுக்கு கொடுக்கும் பணம் நிறுவனங்களின் சேமிப்பில் சென்று சேர்கிறது. அதில் ஒரு பகுதியைத்தான் மீள தேர்தல் செயற்பாடுகளுக்காக கொடுத்து தமது அதிகாரத்தினை நாட்டில் நிலைநிறுத்த இந்நிறுவனங்கள் முனைப்பு கொள்கின்றன. இதை இங்கு கூறுவதற்கான காரணம் எலான் மஸ்க் டொனால்ட் ட்ரம்பிற்கு கொடுத்த இருநூற்றி எழுபத்தி ஏழு மில்லியன் நிதி அமெரிக்க அரசு எலான் மஸ்கின் நிறுவனங்களுக்கு வழங்கிய நிதியின் ஒரு துளியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எலான் மஸ்க் நிறுவனங்கள் பெற்ற நிதி மூன்று தசம் எட்டு பில்லியன் ஆகும். கடந்த ஐந்து ஆண்டுகளில் எலான் மஸ்கின் நிறுவனங்கள் அமெரிக்க அரசிடம் இருந்து பெற்ற நிதி பதிமூன்று பில்லியன்களாகும். வழங்கப்பட்ட நிதிகள் முறையாக பயன்படுத்தப்பட்டதா என பரிசோதிக்கும் பதினேழு அதிகாரிகள் வேலை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். எலான் மஸ்க் வெளிநாட்டு அரசுகளுடன் ஏற்படுத்திய தொடர்புகள் பற்றி அரசு அதிகாரிகளின் விசாரணை நடைபெற்று வரும் வேளையில் இந்த வேலை நீக்கம் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இது விசாரணையை நிரந்தரமாக மூடி வைத்துள்ளது. எலான் மஸ்கின் நிறுவனங்களுக்கு எதிராக இன்னமும் இருபத்தி நான்கு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. டொனால்ட் ட்ரம்பின் காலத்தில் இவ்வழக்குகள் தள்ளுபடியாகிவிடும். அதேபோல் கன்சியூமர் ஃபைனான்சியல் புரொடெக்ஷன் பியூரோவில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் டெஸ்லா நிறுவனத்தின் கடன் வழங்கும் பிரிவின் மீது முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அதனையும் முடிவுக்கு கொண்டுவரும் முகமாக கன்சியூமர் ஃபைனான்சியல் புரொடெக்ஷன் பியூரோவில் மிக விரைவில் டொனால்ட் ட்ரம்பினால் மூடப்பட உள்ளது. கடந்த வருடம் மட்டும் எலான் மஸ்கின் நிறுவனங்கள் மீது பதினோரு அரசு நிறுவனங்கள் முப்பத்தி இரண்டு வழக்குகளை தாக்கல் செய்துள்ளன. இதில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் முறையான அனுமதி பெறாது புளோரிடாவில் இயங்கியதாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டும், ட்விட்டர் பங்குகளை எலான் மஸ்க் வாங்கிய போது முறைகேடுகள் நடைபெற்றுள்ளன என்ற குற்றச்சாட்டும் உள்ளடங்குகிறது. இவ்வாறு பல வழிகளிலும் குற்றச்சாட்டப்படும் தனி மனிதரும் நவ தாராளவாத முகவருமான எலான் மஸ்கை டொனால்ட் ட்ரம்ப் தனது கனவுகளை நிறைவேற்றும் அதிகாரியாக நியமித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் விரும்பும் குறைந்த இறக்குமதி, குறைந்த குடிவரவாளர்கள், குறைவான தொழிலாளர் தொகை கொண்ட மத்திய அரசு, அதிகளவு தனியார் முதலீடுகள் என்பதாகும். எலான் மஸ்கின் குறிக்கோள் அரசு அதிகாரிகளை குறைப்பதாகும். இதுவரை எழுபத்தி ஏழாயிரம் பேர் தாமாகவே முன்வந்து வேலையில் இருந்து விலகியிருக்கிறார்கள். இன்னமும் கல்வி அமைச்சு, சுகாதாரம் மற்றும் மனித வள அமைச்சு, உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சு, முன்னாள் இராணுவ வீரர்கள் அமைச்சு, உள்நாட்டு நிதி மற்றும் வரிகள் அமைச்சு, விவசாய அமைச்சு, சிறு வணிக அமைச்சு, சக்திவள அமைச்சு போன்ற அமைச்சுக்களில் வேலை பார்த்து வரும் தொழிலாளர்களில் பெரும்பாலானவர்கள் வேலை நீக்க பட்டியலில் உள்ளார்கள். சுமார் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட உள்ளார்கள் என்பது கிடைக்கப்பெற்ற தகவலாகும். எலான் மஸ்க் பத்தொன்பது தொடக்கம் இருபத்தி நான்கு வயதுக்குட்பட்ட இளைஞர்களை கொண்டு Office of Personnel Management and General Services அட்மினிஸ்ட்ரேஷனை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். அது மட்டுமல்லாமல் திரைசேரி அமைச்சின் பணம் செலுத்தும் விவரங்களையும் கட்டுப்படுத்தினார்.
யுஎஸ்எய்ட் ஐ உடனடியாக நிறுத்தினார்கள். இந்த நிறுவனமே தென் ஆப்பிரிக்காவில் கருப்பின இளைஞர்கள் வெள்ளை இனவாத அரசுக்கு எதிராக போராடிய போது கருப்பின இளைஞர்களுக்கு உதவி செய்தது என்ற குற்றச்சாட்டு எலான் மஸ்கினால் முன்னரே முன்வைக்கப்பட்டிருந்தது. எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவனத்துக்கு போட்டியாக அமெரிக்காவினுள்ளும் பல நிறுவனங்கள் தோன்றியுள்ளன. டெஸ்லா காரை விட பல வழிகளிலும் சிறந்த கார் பிஒய்டி என சீன நிறுவனத்தால் சந்தைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் விற்பனையும் தற்போது அதிகரித்து வருகிறது என்பது சந்தை நிலவரம். எலான் மஸ்க் தனது புதிய அரசு சார்பு முகம் தனது போட்டியாளர்களை கட்டுப்படுத்த அவர்களது விற்பனையை அமெரிக்காவில் தடை செய்வதற்காக டொனால்ட் ட்ரம்பின் ஊடாக அதிக சுங்கவரி விதிக்க பெரிதும் பயன்படும் என்று நம்புவதோடு, மறுபக்கத்தில் குடிவரவாளர்களை வெளியேற்றுதல், வேலை நீக்கம் செய்தல், தனது நிறுவனங்களுக்கு எதிரான வழக்குகளில் இருந்து தப்பித்தல், குற்றத்தை விசாரணை செய்யும் அதிகாரிகளை வேலை நீக்கம் செய்தல், அரசினால் வழங்கப்படும் பல கோடி நிதிகளை பெற்றுக்கொள்ளுதல் போன்றவற்றிற்கும் உதவும் என்று நம்புகிறார். எலான் மஸ்க் தனது தேவைகளுக்கு டொனால்ட் ட்ரம்பை பாவிக்கிறார். அதே சமயம் டொனால்ட் ட்ரம்பிற்கும் எலான் மஸ்கும் முகமூடி தேவைப்படுகிறது. தற்போது மத்திய அரசின் தொழிலாளர் வேலை நீக்கத்துக்கு எதிராக ஊடகங்களாலும் மக்களாலும் குற்றச்சாட்டப்படுபவர் Elon Musk. Elon Musk, Donald Trump ஆகிய இருவருக்கும் பல ஒற்றுமைகள் உள்ளன. இருவரும் இனவாதிகள், நிறவாதிகள், மிக பெரிய செல்வந்தர்கள். இருவருக்கும் பொதுமக்களின் நலனின் அக்கறை இல்லை. தங்களது திரைசேரியை நிறைத்துக் கொள்வதிலேயே கவனமாக இருக்கின்றனர். ஆனால் இவர்கள் உருவாக்க முற்படும் அல்லது உருவாக்குவதாக வழிகாட்டும் அமெரிக்க தேசியமானது பல புதிய எதிரிகளை உலகரங்குகளில் இவர்களுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக உருவாக்குகிறது. ஐரோப்பிய ஒன்றியம், பிரித்தானியா போன்ற புதிய எதிரிகளாக உருவாகி வருகின்றன. எல்லை நாடுகளான மெக்சிகோவும் கனடாவும் இப்பொழுது புதிய எதிரிகள். இவ்வாறு உலகெங்கும் இவர்கள் எதிரிகளை உருவாக்குகிறார்கள். அண்மை காலங்களில் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சில் எதிரொலிப்பது, நான் உலக அரசன், நான் தான் உலக சட்டம், என்னை எவராலும் மீற முடியாது, நான் அனைத்தையும் ஆக்குவேன் அழிப்பேன் என்ற வகையான கோஷமே. இத்தகைய அதிகார கோஷங்களே அமெரிக்காவை நாசமாக்கும். இரு நவதாராளவாத முதலைகள் உலகை விழுங்க முனைப்பு கொள்கின்றன. ஆனால் இம்முதலைகளது செயற்பாடு உலகம் அமெரிக்காவை விழுங்கிவிடும் ஆபத்தை ஏற்படுத்தவும் கூடும். முழு உலகமும் விழித்தெழாவிடின் அழிவு அமெரிக்கா உட்பட ஒட்டுமொத்த உலக மக்களுக்குமானதே. நன்றி, வணக்கம்.